ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள்லாம் சூப்பராக இருக்கோம். ஸோ வேளாங்கண்ணி கிளம்பியாச்சு. செப்டம்பர் ஃபைவ் அன்னைக்கு இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு. பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு பையன் டான்ஸில் கலந்துருந்தான். சரி அதெல்லாம் முடிச்சுட்டு வரவே எல்லாம் ரெடியாக இது பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். அதுக்குள்ளே ஹஸ்பண்டுக்கு பசிக்குதேன்னு சொல்லிட்டு இடையிலே இது பண்ணிவிட்டு அப்புறம் சின்ன நாத்தனாரும் வந்தாங்க. லாஸ்ட் மினிட்ல தான் பெரிய நாத்தனார் இது பண்ணிவிட்டு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அவங்களும் நல்லபடியாக வந்துட்டாங்க. அப்புறம் அம்மா வந்து சாப்பாடு தொட்டுக்க இதெல்லாம் இது பண்ணி செஞ்சு வச்சுருந்தாங்க. சரின்னு அதை வந்து இடையில இது பண்ணேன். பிள்ளைங்களுக்கு எதுவுமே ஸ்நாக்ஸ் கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு சின்ன பையன் மட்டும் காஃபி இது பண்ணிவிட்டு குடிக்கணுமேனு எப்போதுமே போட்டு வச்சிருவேன் வெளில ட்ராவல்னாலே. ஸோ ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக நெருங்கிட்டோம். போகிற வழியில் அவ்வளோ தேர், நடப்பயணம், வெளியூர்லேருந்து நடப்பயணம், குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க நிறையா பேர் வந்து வயசானவங்க எல்லாருமே நடக்க முடியாது. ஒருத்தவங்களுக்கு கால் வீங்கினாலுமே வந்து அந்த மாதா மேலே இருக்கிற அந்த ஒரு பக்தினால் ஃபுல்லாகவே இது பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாங்களும் ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். ஆனால் மெயின் டோர் வழியாக எங்களை விடலை, நல்லா பிளாக் பண்ணிட்டாங்க. வேறு வழியாக வந்து எங்களை போக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு வாலண்டியர்ஸ் பாய்ஸ் வந்து பக்கத்து வீட்டு பையன் வந்து போயிருந்தாப்புல. சரின்னு அவங்க தான் ரூம் போட்டு வச்சுருந்தாங்க. நல்ல வேளைக்கு ஒரு ரூம் தான் இது பண்ணிவிட்டு கிடச்சி ரொம்பவே இதாகிடுச்சு. அப்புறம் ரூமில் போய் சாப்பிட்டுட்டு சரி சர்ச்சு உள்ளே போயிட்டு இது பண்ணலான்னா கொடி வந்து இது பண்ணிவிட்டு பத்தரை மணிக்கு ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அங்கே போகும்போதே அவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த இதை காட்சி பார்க்கும்போது, ஏன்னா இதுதாங்க ஃபஸ்ட் டைமு நான் திருவிழாக்கு வர்றதே. ரொம்பவே ரொம்பவே அன்னைக்கு பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு. அந்த மூணு நாள் எப்படி போணுச்சுன்னே எங்களுக்கு தெரியல. ஸோ அன்னைக்கு நைட்டு தான் வந்து அந்த மேலே கொடியை வந்து இது பண்ணி பார்த்தோம். அப்போல்லாம் வந்து அந்த கொடியை வந்து வெளியூர்லேருந்து வரைஞ்சி கை வரையல் தான் வரைவாங்க, பிரிண்டெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு. அங்கே போய் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவே ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து முப்பத்தி மூணு வயசில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு இதை பார்ப்பேன் அப்படின்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. அது ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான். ஸோ இது வந்து மறுநாள் வந்து மொட்டை போடணுமேன்னு சொல்லிட்டு சின்ன பையன் திடீர்னு மொட்டை போடணுன்னு சொல்லிட்டான். சரின்னு ஹஸ்பண்டு, அப்புறம் சித்தப்பா, அப்புறமேட்டா சின்ன பையன், மூணு பேர் தான் மொட்டை போட்டாங்க. இன்னொரு சித்தப்பா இது பண்ணிவிட்டு அவங்க போடலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரிய பையன் எனக்கு வேணவே வேணான்னு வீட்டிலேருந்தே ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு விட்டுட்டோம். அப்புறமா காணிக்கையெல்லாம் செஞ்சுட்டு போகிற வழியிலே அந்த டிஃபன் கடை, ரோட் கடை இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இது பண்ணி சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு இது பண்ணோம். அங்கே பீச்சுக்கு போய் சரி காலை நனைக்கலான்னு பார்த்தா அங்கே வந்து ஃபுல்லாக தடுப்பு போட்டுட்டாங்க. எல்லாம் வந்து அந்த தண்ணியை வந்து தெளித்து விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் மத்தியானமாக வந்து சாப்பாடு இது பண்ணிவிட்டு செய்ய வேணாம், பன்னெண்டு மணிக்கு கொடியை வந்து ஏற்றி இறக்குவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். சரியான வெயிலுங்க. ஆனால் அந்த காட்சியை பார்க்கறதுக்கு ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. என்னை அறியாமலே நான் வந்து கண்ணு கலங்கிட்டேன் நான். எங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருந்துச்சு. அந்த நிற்கிற அந்த ஒரு வலியே, கால் வலியே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அதோட பவர் வந்து உண்மையிலே இருக்குன்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த கொடியை ஏற்றி ஏற்றி இறக்குனாங்க. அதுக்கப்புறமா பத்து லாங்குவேஜில் வந்து அவங்க வந்து அந்த ப்ரேயர் பண்ணாங்க. கொங்கணி நாட்டுங்கள் அந்த பெண்கள் தான் வந்து அந்த தேர் தூக்குனது எல்லாமே வந்து சூப்பராக இது பண்ணி பண்ணாங்க. நாங்கள் வந்து இவ்வளோ கிட்டக்க நாங்கள் வந்து மாதாவை பார்ப்போம்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல தேர் இதெல்லாம். ஸோ அம்மா வர வேண்டிய சுச்சுவேஷன், அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியாதனால வர முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து கனவா இறா, அப்புறம் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால சரி சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சாப்பிட்டுட்டு இது சாயங்காலமாக வந்து எடுத்தது. ஸோ அதுக்கப்புறமா சாயங்காலமாக போய் அந்த கொடியெல்லாம் இது பண்ணி பார்த்தா வேறு கொடி மாற்றிட்டாங்க, சேஞ்ச் பண்ணாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த மாதா வந்து சிரித்து அந்த வட்டமான முகம், அந்த கொடி பறக்கும் போதே நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பு இருக்கும். ஸோ இப்போ தான் இந்த இதில் தான் நாங்கள் வந்து அந்த இதுக்கிட்டலாம் ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டாங்க. அங்கே தான் நாங்கள் நின்று ஃபாதர்ஸுங்க தங்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நின்று நாங்கள் வந்து அந்த மாதாவெல்லாம் பார்த்தோம். அந்த கொங்கணி நாட்டு பெண்கள், அதாவது அந்த ஃபிசிக்கலாக வந்து எடுப்பாங்களாம். ஆள் செலக்ட் பண்ணுறத கூட நம்ம போய் பேர் கொடுத்தாலும் டிஷர்ட்லாம் என்ன தான் கொடுத்தாலும் டாக்டர்ஸுங்க வந்து உங்களுக்கு கை கால் நல்லா இருக்கா, ஃபிசிக்கலாக வந்து ஏன்னா உங்களால் தூக்க முடியுமா, ஏன்னா சும்மா கிடையாது இது வந்து அந்த கட்டையில் வச்சு ஏன்னா ஷோல்டரில் இது பண்ணணுங்க இல்லையா, அதனால அது வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் இந்த ஒரு விஷயமே தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் பழைய வேளாங்கண்ணி போகலாமேன்னு சொல்லி அங்கே தான் போயிட்டு இருந்தோம். அங்கே போனதுக்குள்ளே உள்ளே அந்த எட்டு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு சரி நாங்கள் போனதே லேட்டு. சரி ஓகே நம்ம நடந்து போயிட்டு இது பண்ணலான்னா அங்கே போய் என்னாச்சு, நாத்தனார் பொண்ணு பையன்லாம் வந்து ஏறி நின்றுக்கிட்டுங்க அந்த இதில் குளத்துல தெரியுமான்னு. ஆனால் பார்த்தா அதை மா ஆவே மரியா இல்லை மரியே வாழ்கன்னு எழுதியிருக்கோம். ஆனால் இப்போ வந்து அந்த மாதாவோட படம் தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதுக்கப்புறமா இது விண்மீன் ஆலயத்தான். அதுக்கப்புறம் விண்மீன் ஆலயத்துலேருந்து அங்கேருந்து வந்தோம். அப்புறம் பெரிய நாத்தனாரோட அவங்க நாத்தனார் வந்திருந்தாங்க. அவங்கள அப்புறம் மீட் பண்ணிவிட்டு வீட்டு ரூமுக்கும் வந்தாச்சு. மறுநாள் செம்ம தூக்கம். அப்புறம் சமைக்கணுமேன்னு சொல்லிட்டு மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அப்புறம் நண்டு அதெல்லாம் தான் செஞ்சோம். இதுவே என்னால் முடியல, ஹஸ்பண்ட் தான் வீடியோ இது பண்ணிகிட்டு எடுத்தாங்க. அதுக்கப்புறமா சாயங்காலமாக பீச்சுக்கு போகலாமேன்னு பார்த்தா அங்கே போய் பார்த்தா இந்த ஏரோ அடிக்கிறதுல அந்த நடு கோட்டில் அடித்தா ஐநூறுரூவான்னு சொன்னாங்க மூணு தாட்டி. அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே ஜாமான்லாம் வாங்க வேண்டியது வாங்கிட்டு கிளம்பிட்டு வந்தாச்சு. ஆனால் கடைசியில் யாருமே வாங்கலை. அவ்வளோதான், இந்த வீடியோ விலாக் முடிஞ்சிருச்சு.
எல்லாம் டயர்டில் தூங்கிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ வேலை முடிஞ்சது, நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.